பாரத பிரதமர் மோடியின் ஆசி பெற்ற தென்காசி பாராளுமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளர் ஜான் பாண்டியன் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களிப்பீர். தாமரை மலரும், தென்காசி வளரும்.
ஐயா இன்னைக்கு தமிழ்நாட்டுல எதுக்கு ஐயா வரணும்? இப்ப நீங்க பாக்கலீங்க, யாரையும் பாக்கலீங்க. தமிழ்நாட்டுல எதுக்கு ஐயா பாரதிய ஜனதா கட்சி வரணும்? தாய்மார்கள், இன்னைக்கு காலையில ஒரு சின்ன வீடியோ ஒன்று வெளியிட்டோம் ஐயா நம்முடைய சமூக வலைதளத்துல. இன்று காலையில ஒரு காலையில ஒரு சின்ன வீடியோ ஒன்று வெளியிட்டோம். அந்த வீடியோ நீங்க நிறைய பேர் பார்த்திருக்க மாட்டீங்க. Facebook இளையவர்கள் பார்த்திருப்பாங்க, பெரியவங்க அதிகமா நம்ம செல்போன் யூஸ் பண்றது இல்லைங்க, அதனால தெரிஞ்சிருக்காது பெரியவர்களுக்கு. உங்களுக்காக இந்த வீடியோல என்ன இருக்குன்னு நான் சொல்றேன். ஒரு கணவன் மனைவி, மிடில் கிளாஸுங்க, நம்மள மாதிரி ஒரு குடும்பம், சாதாரணமான குடும்பம், சம்பாரிச்சுதான் சாப்பிடணும். கணவன் வண்டியை ஸ்டார்ட் பண்றாரு, மனைவி வண்டியில் ஏறி பின்னாடி உட்கார்ந்துக்கிறாங்க. மனைவி ஏதோ அரசியல் பேச வர்றாங்க. உடனே கணவன் சொல்றாரு, நீ சும்மா இரு, உனக்கு அரசியல் எல்லாம் தெரியாது, நீ சும்மா இரு, ஏதாச்சும் மாட்டிக்கிட்டு BJP ஓட்டுக்கிட்டு போட்டு BJP உள்ள விட்டுறாங்க. உடனே மனைவி இருந்துட்டு, சரி கணவன் சொல்றாங்க எதுக்கு நம்ம அதிர்ந்து பேசணும்னு சொல்லிட்டு கம்முன்னு உட்காந்துக்கிறாங்க. அந்த வண்டி அப்படியே ரோட்ல போகுதுங்க. கொஞ்சம் தூரம் போன உடனே ஒரு பூக்கடைக்கார அம்மா பூ வித்துக்கிட்டு இருக்காங்க. கணவன் வந்து பூக்கடைக்கார அம்மாட்ட சண்டை போடுறாரு, ஒரு இருநூறு ரூபாய் கொடு எனக்கு. பூக்கடைக்கார அம்மா கொடுக்க மாட்டாங்க. இல்ல அது பையனுக்காக நான் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய பணம், எந்த காரணத்துக்கும் டப்பால இருந்து எடுக்கக்கூடாது. கணவன் சண்டை போட்டு டப்பால இருந்து அந்த இருநூறு ரூபாய் எடுக்கிற, எதுக்குன்னா டாஸ்மார்க் போறதுக்காக. அப்ப பாத்தீங்கன்னா அந்த வீடியோல ஒரு செய்தி வரும், இந்தியாவிலே மதுவின் மூலமாக அதிக வருமானம் வரக்கூடிய மாநிலம் தமிழகம், ஐம்பத்தி இரண்டாயிரம் கோடி டாஸ்மார்க் மூலமாக வருமானம் தமிழக அரசுக்கு வருதுன்னு அப்படியே வருங்க ஐயா. மறுபடியும் அந்த வண்டி போய்கிட்டே இருக்கும். கணவன் ஓட்டிக்கிட்டு இருப்பாரு, மனைவி பின்னாடி உட்கார்ந்து அமைதியா பார்ப்பாங்க. அப்ப ஜேர்னலிஸ்ட் டிவிக்காரங்க மைக்கை வச்சு சைட்ல பேசிட்டு இருப்பாங்க. இந்த இடத்துல ஒரு பெண்ணின் மீது பாலியல் வன்கொடுமை நடந்திருக்கிறது, தமிழகத்திலே குற்றங்கள் அதிகமாகிக் கொண்டிருக்கிறது, குறிப்பாக பெண்களின் மீது குற்றங்கள் அதிகமாகிக் கொண்டிருக்குன்னு பேசுவாங்க. அதையும் கணவன் மனைவி கேட்டுக்கிட்டே போயிட்டு இருப்பாங்க. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஆசிரியர்கள் போராட்டம், டெட்டு பாஸ் பண்ண ஆசிரியர்கள் எங்களுக்கு வேலை கொடுங்க. கொஞ்சம் முன்னாடி போனா செவிலியர் போராட்டம், செவிலியர்கள் எங்களுக்கு வேலை கொடுங்க, நிரந்தர வேலை. இன்னும் கொஞ்சம் முன்னாடி போனீங்கன்னா போக்குவரத்து ஊழியர்கள், டிரைவர்கள், கண்டக்டர் அவங்க போராட்டம். இன்னும் கொஞ்சம் முன்னாடி போனீங்கன்னா நம்மை போன்ற சாதாரண பொதுமக்கள் ஏத்தனை கரண்ட் பில்லை குறைங்க, நம்ம போராட்டம். அதையும் கணவன் மனைவி பார்த்துக்கிட்டே போறாங்க. இன்னொரு நூறு மீட்டர் முன்னாடி போறாங்க, காவல்துறை ஒருத்தரை கைது பண்ணிட்டு வெளியே வர்றாங்க. டிவியில நியூஸ் ஓடுது, ஒரு போதை கடத்தல் மன்னன் முக்கிய அரசியல் புள்ளிக்கு தொடர்பு இருக்கக்கூடியவனை காவல்துறை கைது செய்ய இருக்கிறார். அப்ப வண்டியை நிறுத்திட்டு கணவன் மனைவியை பார்த்து சொல்றாரு, BJP யை உள்ள விட்டுறலாம் அப்படின்னு. அதனால் இந்த தேர்தலை பொறுத்தவரை தமிழகத்துல நீங்கள் பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியை உள்ளே விட வேண்டிய நேரம் அன்பு சகோதர சகோதரிகள். எல்லோருக்கும் வாய்ப்பு கொடுத்து பார்த்துட்டீங்க, மாத்தி மாத்தி ஓட்டு போட்டு பார்த்துட்டீங்க. இவங்க சரியில்லை அவங்க சரியா இருப்பாங்களா, அஞ்சு வருஷம் வெளியே உட்கார வச்சோம் மறுபடியும் ஒரு வாய்ப்பு கொடுப்ப திருந்தி இருப்பாங்களா, எல்லாம் நீங்க உங்களால முடிஞ்சது எல்லா சக்தியும் பாட்டு பார்த்தீங்க. இந்த தோசையை திருப்பி போடுற மாதிரி திருப்பி திருப்பி போட்டாச்சுங்க ஐயா.
இந்த பக்கம் வெந்திருக்குமா, அந்த பக்கம் வெந்திருக்குமா? இன்னைக்கு ரெண்டு பக்கமும் தோசை கருகி போய் நிக்கிறனால BJP தனியாக நின்று கொண்டிருக்கிறது. இந்த முறை தமிழகத்திலே ஒரு மாற்றத்தை கொடுக்க வேண்டும், ஒரு புதிய அரசியல் அத்தியாயத்தை எழுத வேண்டும். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நானூறு பாராளுமன்ற உறுப்பினர்களோடு அமர வேண்டும் என்றால் தமிழக மக்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி BJP யோடு நிற்க வேண்டும் என்பதற்காக நின்று கொண்டிருக்கின்றோம். அது இந்த கலங்கல் சாதாரண ஊர் இல்லைங்க. ஐயா ஜி டி நாயுடு அவர்கள் பிறந்த ஊர். எவ்வளவு பெரிய ஒரு மா மனிதர் இன்றைக்கு உலகம் முழுவதுமே ஜி டி நாயுடுக்கு இருக்கக்கூடிய மரியாதை என்ன, அவருடைய சொந்த ஊர் கேட்டா கலங்கல் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட அற்புதமான ஊர், எப்பொழுதும் தேசியத்தின் பக்கம் நிற்கக்கூடிய ஊர். அதனால்தான் அன்பு சகோதர சகோதரிகளை, ನಿಮ್ಮೆಲ್ಲರಲ್ಲಿ ನಾನು ಬೇಡಿಕೊಳ್ತಾ ಇದ್ದೀನಿ, ಈ ಬಾರಿ ಏಪ್ರಿಲ್ ಹತ್ತೊಂಬತ್ತನೇ ತಾರೀಕು ನೀವೆಲ್ಲರೂ ಕೂಡ BJP ಗೂ ಕಮಲಕ್ಕೂ ತಾವು ವೋಟ್ ಮಾಡಬೇಕು. ಕಾರಣ, ಈ ಒಂದು ಬಹಳ ಮುಖ್ಯವಾದ ಚುನಾವಣಾ ಆಯ್ತು. ಈ ಎಲೆಕ್ಷನ್ ನಲ್ಲಿ ಬಹಳ ಇಂಪಾರ್ಟೆಂಟ್. ಮೋದಿ ಅವರು ನಾನೂರು ಸೀಟು ಗೆಲ್ಲಿಸಿ ಅವರು ಅದೇ ಚೇರ್ ನಲ್ಲಿ ಮೂರನೇ ಬಾರಿ ಕೂರ್ಬೇಕು. ನಾವೆಲ್ಲರೂ ಕೂಡ ಮೋದಿ ಅವ್ರಿಗೆ ಬೆಂಬಲ ಕೊಡಬೇಕು. ನಾವೆಲ್ಲರೂ ಕೂಡ ತಮಿಳುನಾಡಿನಲ್ಲಿ ಜಾಸ್ತಿ ಎಂ ಪಿ ಇಲ್ಲಿருந்து ನಾವು ಡೆಲ್ಲಿ ಕಳಿಸ್ಬೇಕಾಗ್ತದೆ. ನಮ್ಮೆಲ್ಲರಲ್ಲೂ ಕೂಡ ನಾವು அன்பான வேண்டுகோள், நாம நானூறு பாராளுமன்ற உறுப்பினர்கள் கொடுக்கும் பொழுது அதுல முதல் குரலாக கோவை உங்களுடைய குரல் இருக்க வேண்டும். பாராளுமன்றத்தில் உங்களுடைய குரல் அந்த புதிய பாராளுமன்றத்தில் ஒலிக்க வேண்டும். உங்களுடைய இருபது லட்சத்தி எண்பத்தி மூன்றாயிரத்தி வாக்காளர்களுடைய குரலாக உங்கள் வீட்டு பிள்ளை அண்ணாமலையினுடைய குரல் அங்கே இருக்க வேண்டும். அண்ணாமலையினுடைய குரல் சில நேரத்தில் ஏழைக்காக இருக்க வேண்டும். அண்ணாமலையினுடைய குரல் சில நேரத்தில் விவசாயிக்காக இருக்க வேண்டும். அண்ணாமலையுடைய குரல் சில நேரத்தில் நெசவாள பெருமக்களுக்காக இருக்க வேண்டும். அண்ணாமலையினுடைய குரல் சில நேரம் குழந்தைகளுக்காக இருக்க வேண்டும். அண்ணாமலையினுடைய குரல் சில நேரம் பெண்களுக்காக இருக்க வேண்டும். சில நேரம் தாய்மார்களுக்காக இருக்க வேண்டும். சில நேரம் இல்லத்தரசிகளுக்கு இருக்க வேண்டும். ஆனால் உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் அண்ணாமலையின் குரல் எப்பொழுதும் உண்மையின் பக்கம் இருக்க வேண்டும். அன்பு சகோதர சகோதரிகள், அதற்கு நான் உங்களிடம் வேண்டிக் கொள்வது, இந்த பாராளுமன்ற தேர்தலில் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி உங்கள் வீட்டு பிள்ளை உங்கள் அன்பு தம்பி அண்ணாமலையை நீங்கள் ஆதரித்து தாமரை சின்னத்திலே வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். எனக்கு தெரியும், கலங்கல் என்கின்ற பெயர் கலங்கி இருந்தாலும் கூட ஒரு அற்புதமான காரண பெயர் கலங்கலுக்கு இருக்குது. அற்புதமான காரண பெயர் இருக்கு. அந்த காலத்திலிருந்து கலங்கல் என்று சொன்னால் அது கலங்கிருது அப்படிம்பாங்க. எப்பவுமே கலங்கிறது ரொம்ப நல்லதுங்க ஐயா. கலங்கினா தான் பழையதும் புதுசும் சேர்ந்து கலக்குதுன்னு அர்த்தம். அப்பதான் புதிய ஒரு விஷயம் வெளியே வரும். ஆனால் கலங்கலை பொறுத்தவரை ஒரு பக்கம் திராவிட கட்சிகள் எழுபது ஆண்டுகளா, இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி கலங்குதுங்க ஐயா. இந்த இரண்டிலிருந்து பாரதிய ஜனதா கட்சியை வெளியே கொண்டு வருவது கலங்களுடைய வேலையாக இருக்கும் என்று நம்பி கலங்கல் இருக்கக்கூடிய எல்லா பூத்தும் தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் நீங்க தாமரைக்கு வாக்கு கொடுக்குறோங்க ஐயா. பூத்து லீடிங் நான் சொல்ல மாட்டேங்க ஐயா. தொண்ணூத்தி ஐந்து சதவீத வாக்கு கலங்களிலே பதிவாகக்கூடிய வாக்கு நீங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி பாரதிய ஜனதா கட்சி தாமரைக்கு அளிக்க வேண்டும் என்று சொல்லி நம்ம.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர, தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?